ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. தர்ப்பணம் செய்யும் நபர் தர்ப்பணம் செய்யும் முன்பாக அந்த மாதத்தில் மற்ற இடங்களில் நடைபெறும் எந்த ஒரு பூஜையிலும் ஹோமங்களிலும் ஆலய நிகழ்ச்சிகளிலும் தனது பெயர் சொல்லி சங்கல்பம் செய்து கொள்ளக்கூடாது. பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டிய நாளன்று பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்து முடிக்கும் வரை வீட்டில் தெய்வ சம்பந்தமான பூஜைகளை நிறுத்தி வைத்துவிட்டு பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்து முடித்த பின்னர் தினசரி செய்ய வேண்டிய தெய்வ சம்பந்தமான பூஜைகள் செய்ய வேண்டும். சூரியனும் சந்திரனும் ஒன்றாக இணைந்திருக்கும் நாளான அமாவாசை அன்று பித்ருக்களுக்கு பசியும் தாகமும் அதிகமாக ஏற்படும் என்று தர்ம சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அமாவாசை திதியன்று ஒவ்வொரு வீட்டு வாசலிலும் அந்தந்த வீட்டு பித்ருக்கள் வந்து நின்று கொண்டு தங்களுக்கு தரப்படும் எள் கலந்த தண்ணீரை பெற்றுக்கொள்வதற்காக காத்து கொண்டிருக்கின்றார்கள் என்று நம்பப்படுகிறது. அன்றைய தினம் வீட்டில் தர்ப்பணம் செய்து அவர்களுக்கு எள் கலந்த தண்ணீரை தரப்படவில்லை என்றால் அவர்கள் ஏமாற்றமடைந்து வருத்தப்பட்டு கோபத்தோடு செல்கிறார்கள் என்றும் ஒரு சில பித்ருக்கள் சாபம் கூட தந்துவிட்டு செல்கிறார்கள் என்றும் கூறப்படுகிறது. செய்யப்படும் தர்ப்பணத்தால் பித்ருக்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றார்கள். ஒருவன் தனது தாய் தந்தைக்கு சிரார்த்தம் செய்யாமல் எனக்கு செய்யும் பூஜைகளை நான் ஏற்றுக்கொள்வதில்லை என்று விஷ்ணுவும் சிவனும் கூறியுள்ளனர். நமது பித்ருக்களிடத்தில் சிரார்த்தை சிரத்தையுடன் செய்வதாகவும் நல்ல உயர்ந்த ஆடை தீர்த்த பரிகாரம் சிரார்த்தத்தில் வாங்கி தருவதாகவும் பிரார்த்தனை செய்து கொண்டு அவ்வாறே சிரார்த்தத்தை நடத்தினால் நிச்சயம் உங்கள் விருப்பம் நிறைவேறும், விரும்பிய பலன்கள் கைகூடும். ஒரே நாளில் ஏராளமான பித்திருக்களுக்கு தனித்தனியாக பல பேர் சிரார்த்தம் செய்யும்போது சிரார்த்த உணவு அவர்களின் பித்திருக்களுக்கு எவ்வாறு சரியான முறையில் சென்றடைகிறது என்ற சந்தேகம் சிலருக்கு ஏற்பட்டு அதை கருத்தில் கொண்டுதான் மறைந்த முன்னோர்களின் கோத்திரத்தையும் பெயரையும் தர்ப்பணம் செய்யும்போது சொல்கிறார்கள். இதனால் ஒருவர் கொடுக்கும் தர்ப்பணம் அவரவர்களுக்கு சரியாக சென்றடையும். மாலையபட்சம் பதினைந்து நாட்களும் பித்திருக்களுக்கு தாகமும் பசியும் மிக அதிகமாக இருக்கும். அதனால் அவர்கள் அருளை பெற வேண்டும். அந்த பதினைந்து நாட்களில் உறவினர்கள் இறந்துவிட்டால் நாம் சிரார்த்தம் செய்ய வேண்டாம் என்று சாஸ்திரம் கூறுகிறது.
ஆனால் பிறகு கட்டாயமாக செய்ய வேண்டும். பித்ரு வர்க்கம், மாத்ரு வர்க்கம், பித்ரு காருணீக வர்க்கம் என்று பித்ருக்கள் மூன்று வகைப்படுத்தப்பட்டுள்ளார்கள். அதாவது அப்பா வகையை சார்ந்த பித்ருக்கள் பித்ரு வர்க்கம் எனப்படுவார்கள். அம்மா வகையை சார்ந்த பித்ருக்கள் மாத்ரு வர்க்கம் எனப்படுவார்கள். சித்தப்பா, மாமா, குரு, நண்பர்கள் காருணி வர்க்கம் எனப்படுவார்கள். இவர்கள் நினைவு கூறி தர்ப்பணங்கள் செய்ய வேண்டும். நமக்காக எத்தனையோ கஷ்டங்களை தாங்கிய நம் பித்ருக்களுக்கு மாலையபட்சம், அமாவாசை போன்ற நாட்களில் வெங்காயம், பூண்டு, வாசனை திரவியங்கள் போன்றவை வேண்டாம். சாஸ்திரப்படி சிரார்த்த காரியங்கள் செய்பவர் திருமணம் உள்ளிட்ட விழாக்களிலும் மற்றவர் வீடுகளிலும் உணவு உண்ணக்கூடாது. துவாதசி பன்னிரெண்டாம் நாளன்று பித்ரு பூஜை செய்பவன் சொர்ண லாபம் பெறுவான். தாய் தந்தையின் இறந்த திதிகள் மட்டும் நினைவு கொண்டு தர்ப்பணம் காரியங்கள் செய்தால் போதும் என்னும் பழக்கம் இன்னும் பலரிடத்தில் ஏற்பட்டுள்ளது. குடும்பத்தில் இறந்த முன்னோர்கள் அனைவரையும் நினைவு கூர்ந்து தர்ப்பண காரியங்கள் செய்ய வேண்டும். இதுதான் சிறப்பானது, முழு பலனையும் தரவல்லது. குடும்பத்தில் சந்நியாசம் வாங்கி சென்றவர்களுக்கு துவாதசி அன்று மாலைய சிரார்த்தம் செய்வது மிகவும் முக்கியம். கோவில்கள், குளங்கள், கடல் போன்ற இடங்களில் செய்யப்படும் தர்ப்பணங்களுக்கு மிக அதிகமான சக்தி உண்டு. திருவாலங்காடு, திருவள்ளூர், ராமேஸ்வரம், திருமயம், அடுத்து வரும் அரண்மனைப்பட்டி, திருவண்ணாமலை, திருவிடைமருதூர், காசி, திருநள்ளாறு ஆகிய இடங்களில் தர்ப்பணம் செய்வது மிக சிறந்தது. தில தர்ப்பணபுரி என்னும் ஊரில் தர்ப்பணம் செய்வது மிக மிக விசேஷமாக கருதப்படுகிறது. இங்கு ஸ்ரீராமரும் லக்ஷ்மணரும் தன் தந்தையான தசரத மகாராஜாவிற்கு தர்ப்பணம் செய்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மாலைய அமாவாசையில் பித்திருக்களை வழிபடாவிட்டால் திருமணத்தடை, குழந்தை பாக்கியம் இல்லாமை, நோய், வறுமை போன்றவை ஏற்படும் என்று கருட புராணம் கூறியுள்ளது. பூசணிக்காய்க்குள் அசுரன் இருப்பதாக ஐதீகம் உள்ளது. எனவே பித்ரு பூஜை செய்யும் போது பூசணிக்காயை தானமாக கொடுத்தால் அசுரன் நம்மை விட்டு போய்விடுவான் என்றும் கூறப்படுகிறது. தற்கொலை செய்பவர்களின் ஆத்மாக்கள் அவதிப்பட்டு கொண்டிருக்கலாம். அவர்களுக்குரிய தர்ப்பணம் செய்யும் போது அந்த ஆத்மாக்கள் விஷ்ணுவின் ஆசையை பெற வழிவகை ஏற்படும். மாலை அமாவாசை தினத்தன்று பசுவுக்கு கீரை கொடுத்தால் அது மறைந்த உங்கள் தாத்தாவுக்கு தாத்தாவுக்கும் மறுபிறவி எடுத்திருந்தாலும் போய் உரிய பலன்களை கொடுக்கும். மாலை அமாவாசை நாட்களில் எக்காரணம் கொண்டும் மறைந்த முன்னோர்கள் திட்டவோ விமர்சனம் செய்யவோ கூடாது. மாலை அமாவாசை நாட்களில் மோட்ச தீபம் ஏற்றி வழிபட்டால் பித்ருக்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். ஞாயிறு, செவ்வாய், வெள்ளிக்கிழமை மற்றும் ஜென்ம நட்சத்திரத்தில் தர்ப்பணம் செய்ய வேண்டியிருந்தால் எள்ளுடன் அட்சதையும் சேர்த்து கொள்ள வேண்டும். தர்ப்பணத்தை எப்போதும் கிழக்கு முகமாக பார்த்தபடிதான் கொடுக்க வேண்டும். மாலைய பட்சத்தின் பதினைந்து நாட்களும் அன்னதானம், புதிய உடை தானம் செய்வது மிக நல்லது. தர்ப்பணத்தில் பயன்படுத்தப்படும் தர்ப்பண புல் கேது கிரகத்துக்கு உரியதாகும். தர்பைக்கு நாம் எந்த அளவுக்கு மரியாதை கொடுக்கின்றோமோ அந்த அளவுக்கு அது கேது பகவான் மூலம் பலன்களை பெற்றுத்தரும். குறிப்பாக பெரியவர்களின் தொடர்பு கிடைக்கும். பசு மாடுகள் கட்டப்பட்ட தொழுவத்தில் இருந்தபடி சிரார்த்தம் செய்வது அளவற்ற பலன்களை தரும். தர்ப்பணம் மற்றும் சிரார்த்தம் நடைபெறும் நாட்களில் அவை முடியும் வரையில் அதை செய்பவர் பால், காப்பி முதலிய எதையும் சாப்பிடக்கூடாது. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்த நீரை மற்றவர் கால்களில் மிதிக்கும்படி கொட்டக்கூடாது. மாலை அமாவாசை தினத்தன்று புனித நதிகளில் நீராடுவது நல்லது. அப்போது இரு கைகளிலும் நதி நீரை எடுத்து விடுவது மிகுந்த நன்மை தரும். சூரியனை பார்த்தபடி மூன்று தடவை நீர் விடுதல் வேண்டும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.